வணக்கம் மக்களே, இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் ஃபைனல்ல விளையாடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல் வெளிவந்திருக்கு. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடருக்கான அட்டவணையில மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஃபைனல்ல மோதுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தேதி, நேரம் என்ன அப்படின்றத குறித்து ரொம்பவே விரிவா பார்க்கலாம். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த போர் பதற்றத்துக்கு அப்புறமா இந்திய தேசிய cricket அணி முதல் முறையா பாகிஸ்தான் அணிக்கு எதிராக விளையாட போறாங்க. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்தியா பாகிஸ்தான் ஆகிய இரு அணிகளும் விளையாட இருக்காங்க. இந்த தொடர்ல மொத்தமா பத்தொன்பது லீக் போட்டிகள் நடக்க போகுது. இதுல லீக் போட்டிகள் மட்டுமே பன்னெண்டு போட்டி இருக்குது. சூப்பர் போர் சுற்றுல ஆறு போட்டிகள் நடக்க போகுது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஃபைனல் நடைபெறும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆசிய கோப்பை லீக் தொடர்ல இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுறது உறுதியாயிடுச்சு. ஆனா சூப்பர் போர் சுற்றுல தேதி இன்னும் உறுதியா அறிவிக்கல. இந்தியா பாகிஸ்தான் ஆகிய அணிகள் சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறி போயிட்டாங்க அப்படின்னா ரெண்டு அணிகளுமே மோதும் போட்டி செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி நடக்க போகுது. Group A one, group A two அணிகள் அன்றைய தினத்துல மோதுவாங்க. இதனால ரெண்டு அணிகளும் சூப்பர் போர் சுற்றுக்கு முன்னேறினா நிச்சயமா செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி விளையாடுவாங்க. இதனைத் தொடர்ந்து ஃபைனலும் ரெண்டு அணிகளும் மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஆசிய கோப்பை தொடர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு முதலே நடந்து வருது. இதுல இதுவரைக்கும் ஒரு முறை கூட இந்தியா பாகிஸ்தான் அணிகள் ஃபைனல்ல மோதினதே கிடையாது. தற்போது ரெண்டு அணிகளும் ஃபைனல்ல விளையாட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கருதப்படுது. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடருக்கான இந்திய அணி அட்டவணையில மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்திய நேரப்படி இரவு ஏழு முப்பது மணிக்கு போட்டி துவங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில திடீர்னு அதுல மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதிகமான வெயில் இருக்கிறதுனால போட்டிகளை இரவு எட்டு மணிக்கு ஆரம்பிக்க முடிவெடுக்கப்பட்டிருக்கு. ஒரே ஒரு போட்டிக்கு மட்டும் மாற்றம் எதுவும் செய்யப்படல. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஓமன் ஆகிய அணிகள் மோதும் போட்டியை மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஆரம்பிக்க முடிவு செஞ்சிருக்காங்க. இந்த போட்டி மட்டும் மாலையில துவங்கும். மற்ற போட்டிகள் எல்லாமே இரவுல தான் துவங்கும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடர்ல இந்திய அணி மொத்தமா மூணு லீக் போட்டியில விளையாட இருக்காங்க. செப்டம்பர் பத்தாம் தேதி நடக்க போற போட்டியில இந்திய மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய அணிகள் மோதுவாங்க. இதனைத் தொடர்ந்து பதினாலாம் தேதி இந்திய பாகிஸ்தான் போட்டி நடக்க போகுது. கடைசியா செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி ஓமனுக்கு எதிரான போட்டியில இந்தியா விளையாடுவாங்க. ஆசிய கோப்பை தொடர்ல டி டுவெண்டி ஃபார்மேட்ல நடைபெற்ற தொடர்ல இந்திய அணி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல கோப்பையை வென்றதுக்கு அப்புறம் தற்போது வரைக்கும் வெல்லவே இல்லை. கடைசியா ஒரு நாள் ஃபார்மேட்ல நடைபெற்ற இந்த தொடர்ல இந்திய அணி தான் கோப்பையை வென்றிருந்தாங்க. இந்தியா பாகிஸ்தான் போட்டி பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குது. இந்த போட்டி அதிகம் பேர் தொலைக்காட்சியில பார்க்க வாய்ப்பு இருக்கதா சொல்றாங்க. இதன் மூலமா இந்த போட்டி பெரிய அளவுல சாதனை படைக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் கருதப்படுது. ஆசிய கோப்பைக்கான அட்டவணை அப்படின்னு பார்த்தோம்னா செப்டம்பர் ஒன்பதாம் தேதி ஆப்கானிஸ்தான் மற்றும் ஹாங்காங் அணிகள் ஷேக் சையத் ஸ்டேடியத்துல அபுதாபில விளையாடுறாங்க. அடுத்து செப்டம்பர் பத்தாம் தேதி இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிகள் துபாய் சர்வதேச cricket மைதானத்துல இரவு எட்டு மணிக்கு விளையாடுறாங்க. அதே மாதிரி செப்டம்பர் பதினொன்னாம் தேதி வங்கதேசம் மற்றும் ஹாங்காங் அணிகள் ஷேக் சையத் ஸ்டேடியத்துல அபுதாபியில விளையாடுறாங்க. அதே மாதிரி செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி பாகிஸ்தான் மற்றும் ஓமன் அணிகள் துபாய் சர்வதேச cricket மைதானத்துல இரவு எட்டு மணிக்கு விளையாடுறாங்க. செப்டம்பர் பதிமூணாம் தேதி வங்கதேசம் மற்றும் இலங்கை அணிகள் ஷேக் சையத் ஸ்டேடியத்துல அபுதாபியில விளையாடுறாங்க.
செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் துபாய் சர்வதேச cricket மைதானத்துல விளையாடுறாங்க. செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி ரெண்டு போட்டி நடக்குது. ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஓமன் அணிகள் ஷேக் சையத் ஸ்டேடியத்துல அபுதாபில மாலை ஐந்து முப்பது மணிக்கு விளையாடுவாங்க. செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இலங்கை மற்றும் ஹாங்காங் அணிகள் துபாய் சர்வதேச cricket மைதானத்துல இரவு எட்டு மணிக்கு விளையாடுறாங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி வங்கதேசம் மற்றும் ஆப்கானிஸ்தான் ஷேக் சயீத் ஸ்டேடியத்துல அபுதாபில விளையாடுறாங்க. செப்டம்பர் பதினேழாம் தேதி பாகிஸ்தான் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அணிகள் துபாய் சர்வதேச cricket மைதானத்துல விளையாடுறாங்க. செப்டம்பர் பதினெட்டு இலங்கை மற்றும் ஆப்கானிஸ்தான் அணிகள் ஷேக் சையத் ஸ்டேடியம் அபுதாபில விளையாடுறாங்க. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி இந்திய மற்றும் ஓமன் அணிகள் ஷேக் சையத் ஸ்டேடியத்துல அபுதாபில விளையாடுறாங்க. இதனைத் தொடர்ந்து குரூப் சுற்று மற்றும் ஃபைனல்ஸ் நடைபெறும். நன்றி, வணக்கம்.